இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
பாகிஸ்தான் உளவுத்துறையின் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அசிம் மாலிக்கிற்கு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பொறுப்பு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன். பாகிஸ்தான் தனது பாதுகாப்பு கொள்கைகளில் ISIயின் பங்கை மேலும் வலுப்படுத்த விரும்புகிறதா? மேலும் இந்தியாவின் பழிவாங்கலை தவிர்க்க பாகிஸ்தான் தனது ராணுவத்தை விட ISIயை அதிகமாக நம்புகிறதா?
பாகிஸ்தான் தன்னுடைய ராணுவத்தை நம்பவில்லை, அது தனது உளவுத்துறை நிறுவனமான ISIயை மட்டுமே நம்புகிறது. அதனால்தான் பாகிஸ்தான் ராணுவம் முழுவதிலும் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பை கையாளக்கூடிய ஒரு திறமையான ஒரு நபரையே கண்டுபிடிக்க முடியவில்லை என்று எல்லோரும், அதாவது உலக நாடுகளுடைய தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோரும் விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக காஷ்மீரில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு பொறுப்பை உளவாளிகளுடைய தலைவரிடம் பாகிஸ்தான் ஒப்படைத்திருக்கிறது. இந்தியாவினுடைய தாக்குதலுக்கு அஞ்சி நடு இரவில் ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்து ISI தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அசிப் மாலிக்கை அவசர அவசரமாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமித்திருக்கிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுடைய இந்த நடவடிக்கை இந்தியாவில் இருந்து தாக்குதலுக்கு அஞ்சுவதாக குறிப்பிடுவதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பல்வேறு நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களும் இதை குறிப்பிட்டிருக்கின்றனர். இந்தியாவினுடைய பதற்றம் அதிகரித்து வருகின்ற நிலையில் இதற்கு மத்தியிலே பாகிஸ்தான் மிக நள்ளிரவிலே ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. புலனாய்வு நிறுவனமான ISIயின் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அசிப் மாலிக்கிற்கு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் என்ற கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காமில் ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஏற்பட்ட நெருக்கடிக்கு மத்தியில் தான் இந்த நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. பகல்காம் தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்ட சம்பவம் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்தியா பாகிஸ்தான் உறவுகளை போரின் விளிம்பிற்கு கொண்டு வந்து ஒரு பதற்ற சூழல் உருவாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஆசிப் மாலிக் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பாகிஸ்தான் தன்னுடைய பாதுகாப்பு கொள்கையில் ISIயினுடைய பங்கை மேலும் வலுப்படுத்த விரும்புகிறது என்பதையே இது மீண்டும் தெளிவுபடுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய நெருக்கடிக்கு மத்தியிலே பாகிஸ்தான் தன்னுடைய பாதுகாப்பு அமைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக உளவாளிகளுடைய தலைவன் ஆசிப் மாலிக்கிடம் NSA பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறது. இந்தியா தவிர்க்க பாகிஸ்தான் தன்னுடைய ராணுவத்தை விட ISI அதிகமாக நம்புகிறது என்பதையே இந்த நடவடிக்கை காட்டுகிறது. லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஆசிப் மாலிக் பாகிஸ்தானுடைய உளவுத்துறை நிறுவனமான ISIயின் தலைவராக இருக்கிறார். தற்போது அவர் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்தியாவினுடைய தீவிர எதிரி பாகிஸ்தான் என்று அவர்கள் கருதி கொண்டிருக்கிற சூழலிலே இந்தியா தான் தங்களுடைய முழுமையான எதிரி என்றும் ISI தலைமையில் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையை ஊக்குவிப்பதில், குறிப்பாக ஜம்மு காஷ்மீருடைய பயங்கரவாத தாக்குதலை ஊக்குவிப்பதில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். சமீப காலங்களிலே இந்தியாவில் நடந்த அனைத்து பயங்கரவாத தாக்குதல்களுக்கும் மூளையாக செயல்பட்டவர் அசிப் மாலிக் என்பது குறிப்பிடத்தக்கது. பஹல்காம் தாக்குதல் போன்ற பயங்கரவாத செயல்களில் ISIயினுடைய பங்கும் உத்தீன் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகளை ஆதரித்து, பயிற்சி அளித்து, நிதியளித்து வந்த வரலாற்றை ஒப்புக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உலகம் இனி கண்ணை மூடிக்கொண்டு தீவிரவாதத்தை அணுக முடியாது என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். இதை ஏற்றுக்கொண்ட அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்சேத் பஹல்காம் தாக்குதலை பொறுத்தவரையில் அமெரிக்கா இந்தியாவுடன் ஒற்றுமையுடன் நிற்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இந்தியா தன்னை பாதுகாத்துக் கொள்கிற உரிமையை ஆதரிக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த தகவலை மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. இதே சமயத்தில் அமெரிக்கா இரு நாடுகளுக்கு இடையே ஒரு சமரச பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போரை தடுக்க அடுத்தடுத்து அமெரிக்கா நடத்தும் பேச்சுவார்த்தைகள் பேசுபொருளாக மாறி இருக்கின்ற நிலையில் தற்போது இந்த நியமனம் என்பது, அதாவது ராணுவத்தை விட ISIயை அதிகம் பாகிஸ்தான் நம்புகிறது என்பதும், உளவுத்துறை தலைவருக்கு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பதும் பதற்றத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.